Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ் ஷாப் நேற்று நைட்டு போட்டேங்க. நேற்று நைட்டு அப்லோட் ஆகி போயின்னு இருக்கு. இன்னைக்கு ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க. காலையிலே ஒரு வண்டி 8 மணிக்கு ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த வண்டி ஒன்று முடிஞ்சிச்சு, பின்னாடி ஓட்டும். இது ரெண்டாவது வண்டி. மொத்தம் ரெண்டு வண்டிங்க இன்னைக்கு. இன்னைக்கு காலையில இருந்து ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. நேற்று நைட் தான் ஷாப் வீடியோ போட்டது. இன்னும் வண்டிங்க புதுசா இன்னொன்று வேகனாரும் ஒன்று வந்திருக்குங்க. அதுவும் அப்டேட்ல காட்டுறேன். இது கும்மிடிப்பூண்டி, சென்னை கும்மிடிப்பூண்டில வராரு. ஆனா சவுதி அரேபியா கஸ்டமரு, சவுதி அரேபியால இருக்காரு. அவர் மச்சான் இருக்காரு. அவர் சொல்லி இவர் வந்து எடுக்கிறாரு. i10 ஒன்று போட்டாங்களே, நேற்றே சொன்னா இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு. TN 18 4563 வண்டி புக் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த புக்கு என்கிட்ட திருப்பி கொடுக்குறாரு. நேம் சேஞ்சுக்கு பேர் மாத்தி அவர் வீட்டுக்கு ஒரு மாசத்துல போயிருங்க. இந்த புக் கொடுக்குறேன். பேசுங்க.
பிஸ்மில்லா கார்ஸ்க்கு வந்தேன். எங்க மச்சான் பார்த்து சொன்னாங்க. வந்து பார்த்தேன், கார் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்குது. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அவங்களோட சர்வீஸும் நல்லா அல்ஹம்துலில்லாஹ் பிடிச்ச மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதனால பிடிச்சது கார் எல்லாம் நல்லா வாங்கிட்டேன். துவா செய்யுங்க சார்.
ரொம்ப சுக்ரியாப்பா. ஏசி எப்படி இருந்துச்சு?
ஏசி கூலிங்ல இருந்து எல்லாமே பர்ஃபார்ம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சரிப்பா,
திருப்தியா வண்டி?
அல்ஹம்துலில்லாஹ்.
அதே மாதிரி வச்சுக்கணும் வண்டி.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க. சுக்ரியா.
துவா செய்யுங்க.
நீங்க தோசைங்க வந்துருக்குங்க. 2015 வந்திருக்கு. ஒரு லோ பட்ஜெட் தரேன். கிலோமீட்டர் எவ்வளவு ஓடிக்கு தெரியுங்களாங்க? கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு எவ்வளவு தெரியுங்களா? 1 லட்சமா, 90,000மா, 80,000மா? இல்லைங்க, வெறும் 32,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. இந்த மாதிரி வண்டி நல்லா தெரியும். இதே மாதிரி ஒரு ஆல்டோ முன்ன ஒன்று கொடுத்தேன், வெறும் கம்மி கிலோமீட்டர் ஒன்று வண்டி. அதே மாதிரி கம்மி கிலோமீட்டர் ஒன்று வண்டி வந்திருக்கு. வேகனாரு பக்காவா இருக்கு. 15 மாடலு, நல்லா இருக்கு வண்டி. ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டி கைவை கூட இல்லை, அப்படியே தான் நிக்க வச்சிருக்கேன். வெறும் 32,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு கொடுத்துட்டாங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. நேரில் வந்து பாருங்க, அவ்வளோ தெளிவா ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்குங்க. மாருதி சுசுகி வேகனாரு 2015 மாடலு, வண்டி தெளிவா இருக்கு. நேரில் வந்து பாருங்க, அவ்வளோ கிளீனா நல்லா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம தர பொருளை சுத்தமா தரணும்ல நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. காலில இருந்து ரெண்டு வண்டிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோங்க. டயரை பாருங்க, டயர் நல்லா இருக்கும். வண்டியும் பாடியில இருந்து எல்லாமே அவுட்லுக்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்குங்க. ஒரு கிளீனான வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாம் நம்ம தரமாட்டோம். i10 பாருங்க, வேற லெவல்ல நல்லா இருக்கு வண்டி. i10 இருக்கு. அடுத்தது போலோ இருக்கு. ஷோரூம் கண்டிஷன்ல போலோ இருக்கு, வென்டோ இருக்கு. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. நிஷான் சனி பாருங்க, செம லுக்ல நிஷான் சனியா இருக்கு. நிஷான் சனி சூப்பரா இருக்குங்க. ஒரு பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ இண்டிகா 786 நம்பர்ல இருக்கு. எர்டிகா இருக்கு. மினி ஜைலோ இருக்கு. 7 சீட்ல மினி ஜைலோ இருக்கு. என்ஜாய் இருக்கு. இந்த i10 வேற லெவலுங்க, வேற லெவலு, வேற மாதிரியா i10 சூப்பரா இருக்குங்க.
செம்ம குவாலிட்டி வண்டி இருக்கு. நிறைய வண்டி அப்டேட்ல இருக்கு. நேரில் வாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 20 வண்டிக்கு நம்மள்ட்ட இருக்கும். நேரில் வாங்க, கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். இந்த எக்ஸிக்கும் புக்கும் வந்தோடனே அப்டேட் பண்றேன். சரியா இருக்கு. இந்த கலர்லாம் எக்ஸில விடவே மாட்டாங்க. அவ்வளோ டாப்பா இருக்கு வண்டி. செம்ம குவாலிட்டி, வேற மாதிரி வண்டி இது. மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ஃபோர் வீல் டிரைவோட இது வந்துடும். எல்லாமே அப்டேட் பண்றேன். தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இந்த வண்டி கிளம்புதுங்க. ஒரு தெளிவா நல்லா இருந்துச்சுங்க. ஹேண்ட் பிரேக் ஏத்துறங்கப்பா. பெட்ரோல் போடுங்கப்பா சொல்லி. சரிப்பா, இதுவா செய்யறேன்பா, நீங்களும் செய்யுங்க. கிளம்பிச்சு சென்னை கும்மிடி பூண்டிக்கு போகுது. நல்லா இருந்துச்சு வண்டி. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சுத்தமா நல்லா அந்த வண்டி. நாங்களாம் தரமா கொடுக்குறோங்க. தரமா கொடுக்கறனால தான் வியாபாரம் ஆயினே இருக்கு. வாங்க, நேரில் வாங்க. காலையில இருந்து ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. நான் சொல்லி தான் போடுறேன், ஒரு நாளைக்கு நாலஞ்சு வண்டி வித்துருவேன்னு. அதே மாதிரி தான் இந்த வியாபாரம் ஆகும். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா கார்ஸை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.